யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களினால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக அவதூறு வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்டு 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரப்பட்டுள்ளது. யாழ் நீதவான் நீதிமன்றில் குறித்த வழக்கு தொடர்பில் கட்டாணை வழங்குவதற்காக நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் ஆராயப்பட்டுள்ளது. வழக்காளியான வைத்தியர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அர்ச்சுனாவால் சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் வைத்தியர் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து பேசிய வார்த்தை பிரயோகங்களை தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலி என்பவற்றால் தமக்கு அவதூறு பரப்பப்பட்டது என்று சத்தியமூர்த்தி அவர்களினால் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி வழக்காளியால் கோரப்பட்டவாறு அவருக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்க கூடாது என எதிராளி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எதிராளியிடம் கட்டளையின் பிரதியையும் அறிவித்தலையும் வழங்குமாறு நீதிமன்றம் கட்டளையிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சபையின் புதிய செயலாளர்களுக்கான நியமனம் நேற்று புதன்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகத்தால் ஆளுநர் செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடக்கு மாகாண பொது சேவை ஆணைக்குழுவின் செயலாளராக பொ. குகநாதன், சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் செயலாளராக திருமதி ப. ஜெயராணி தெரிவு செய்யப்பட்டு வடக்கு மாகாண ஆளுநரால் நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. எட்கா ஒப்பந்தத்தின் மூலம் எதிர்கால சந்ததியினரின் தொழில் வாய்ப்புகளை பறிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தேசிய சுதந்திர முன்னணி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உயர்வலு மின் தொகுப்பை நிறுவுவதற்கான கூட்டு அறிக்கையில் குறிப்பிட்டது போன்று செயற்பட்டால் பங்களாதேஷ் மின் கட்டணத்தை செலுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டு முழு நாடும் இருளடைந்தது போல் இலங்கையிலும் ஏற்படும் எனவும் எதிர்காலத்தில் மின்சாரத்திற்காக இந்தியாவிடம் கையேந்த வேண்டிய நிலைமை உருவாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எட்கா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் தமிழ்நாட்டில் உள்ள ஒருவர் கடவுச்சீட்டின்றி டில்லிக்கு சென்று தொழிலில் ஈடுபடுவதை போன்று இந்திய தொழிலாளர்கள் இலங்கையின் தொழில் சந்தைக்குள் கட்டுப்பாடின்றி பிரவேசிக்க நேரிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தினால் குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வரவு வைப்பதற்கு வங்கி கணக்கு இல்லாத பயனாளிகளை வங்கி கணக்கு திறக்குமாறு நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அஸ்வெசும முதல் கட்டத்தில் தகுதி பெற்ற சுமார் 1000 பேர் வங்கி கணக்குகளை திறக்காது கொடுப்பனவுகளை பெற முடியாத நிலையில் காணப்படுவதால் இவ்வறிவித்தலை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் வங்கி கணக்குகளை திறக்க முடியாத மக்கள் பிரதேச செயலகத்தில் அல்லது கிராம சேவகரிடம் சென்று தற்காலிக அடையாள அட்டையை பெற்று வங்கி கணக்குகளை ஆரம்பிக்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
இச்செயற்பாட்டினை இந்த மாதம் 27ஆம் திகதிக்கு முன்னர் பிரதேச செயலகத்தில் கடிதத்தை பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்குமாறு அறிவித்தல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் விசேட வர்த்தகமானி அறிவித்தல் நேற்று புதன்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய முதலாவது தொகுதி வாகனங்கள் டொயோட்டோ லங்கா நிறுவனத்தினால் நேற்றைய தினம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதிக்கமைய இந்த வாகனங்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. கடன் சீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடி மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமை தொடர்பாக சீனா அரசாங்கத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உப தலைவர் கிங் பொஜோங் ஆகியோருக்கு இடையில் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்துள்ளதாகவும் கின் பெஜோங் தெரிவித்துள்ளார். இதன்போது நாட்டின் அனைத்து நிலைமைகளில் உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வழங்கியமை போன்ற விடயங்களுக்கும் ஜனாதிபதி நன்றி கூறியமை குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்வரும் காலங்களில் சீனாவிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் கிங் பெஜோங் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலைகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர் என போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்போர் வீதி விதிமுறைகளை மீறி வாகனத்தை செலுத்த வேண்டாம் எனவும், குறிப்பாக சாதாரண வீதிகளில் பயணிப்பதை விட நாம் அதிவேக நெடுஞ்சாலைகளில் அதிக வேகத்துடன் பயணிக்கின்றோம். இதன்போது விபத்து ஏற்பட்டால் அது பாரதூரமான விபத்தாக மாறலாம். அதே போன்று உயிர் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே சாரதிகள் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனம் செலுத்தும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிபெண்ண சேவை நிலையத்துக்கு அருகில் அண்மையில் ஏற்பட்ட விபத்து பற்றிய தெரிவிப்பின் போதே இதனை அவர் முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்த பின்னர் சபைக்கு முரணான வகையிலும் நிலையியற் கட்டளைகளுக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹன்செட் பதிவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றம் கூடிய நிலையில் நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினா வேளையின் போது நடைபெற்ற யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான விவாதத்தின் போதே வைத்தியர் சத்தியமூர்த்தி பற்றிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததை தொடர்ந்து சபைக்கு முரணான வாதங்களை முன்வைத்த காரணத்தினால் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குடியிருக்க வீடுகளின்றி வீதிகளில் வசிப்பவர்களை கணக்கிடும் பணி நேற்று புதன்கிழமை இரவு 8 மணி தொடக்கம் நள்ளிரவு வரை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சனத்தொகை மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் மேற்கொண்டு வரும் சனத்தொகை கணக்கெடுப்பின் ஒரு கட்டமாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குடியிருப்பதற்கு வீடுகள் இல்லாதவர்கள் மற்றும் வீதிகளில் வசிப்பவர்கள் இந்த கணக்கெடுப்பில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். கணக்கெடுப்பிற்காக சுமார் 35,000 அரசாங்க உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் ஈடுபட்டுள்ளதாக சனத்தொகை மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று வியாழக்கிழமை தொடக்கம் சனத்தொகை கணக்கெடுப்பு தொடர்பான தரவுகளை சரிபார்க்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தினால் பால்மா மற்றும் ஜோக்கெட் உள்ளிட்ட பொருட்களுக்கு அறவிடப்பட்ட வட்வரி நீக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று புதன்கிழமை விசேட உரையொன்றை ஆற்றுகையில் சிறுவர்களின் போசணை மட்டத்தை உயர்த்தும் நோக்கில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மா மற்றும் ஜோக்கெட் என்பவற்றிற்கான வட்வரியை நீக்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சேவை ஏற்றுமதி வரி 30% காணப்பட்ட நிலையில் அதனை 15% குறைப்பதற்கும் கட்டுப்படுத்தப்பட்ட வரியை 5% 10% அதிகரிப்பதற்கும் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.